ஊராட்சிகள் சிலவற்றை இணைத்து நகராட்சியாக மாற்றும் திட்டத்தை கைவிட வலியுறுத்தி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை கிராம மக்கள் முற்றுகையிட்டனர். திருவள்ளூர் அருகே உள்ள பெருமாள்பட்டு, நத்தம்பேடு உள்ளிட்ட 4 ஊராட்சிகளை இணைத்து வேப்பம்பட்டு என்கிற புதிய நகராட்சியை உருவாக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கான பணிகளும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நடவடிக்கையை கைவிட வலியுறுத்தி ஆட்சியர் அலுவலகத்தை வேப்பம்பட்டு பகுதி பெண்கள் முற்றுகையிட்டனர். தங்களுக்கு நகராட்சி தேவையே இல்லை, ஊராட்சியே போதும் என பெண்கள் உறுதிபட தெரிவித்தனர்.
4 வாட்டி மனு கொடுத்துட்டோம் கலெக்டர் ஆஃபீஸில். 4 வாட்டி கொடுத்தல ஒரு வாட்டி வந்து ஒரு சார் கேட்டார் எங்களை, அதாவது வந்து எதுக்காக வந்து நகராட்சி வேணாம் ஊராட்சி தான் வேணும்னு கேட்டார். அதுக்கு நாங்கள் சொன்னால் ஊராட்சினா எங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணுறவங்க, நாங்கள் கூலி வேலைக்கு போகிறோம் அந்த மாதிரி சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னார், 100 நாள் வேலைக்கும் போகிறோன்னு சொன்னோம். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, 100 ரூபாய் வரி கட்டிட்டு ஆடு மாடு மேய்ச்சிட்டு வீட்டில் வந்து பிளான் போடுறீங்களா வீட்டில் தூங்கலான்ட்டு அப்படின்னு கேட்டார். அதனால நாங்கள் பொதுமக்கள் நாங்களே வந்து எல்லாமே வந்து இப்போ பேசி மனு கொடுத்துன்னு இருக்கிறோம்.
இதேபோல் மன்னார்குடி நகராட்சியை விரிவுபடுத்துவதற்காக மூவாநல்லூர், நெடுவாக்கோட்டை உள்ளிட்ட 10 ஊராட்சிகளை இணைக்கக்கூடாது என வலியுறுத்தி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கிராம மக்கள் மனு அளித்தனர். தூத்துக்குடி மாநகராட்சியுடன் ஐயன் அடைப்பு ஊராட்சியை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஊராட்சித் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ஆட்சியரை சந்தித்து அவர்கள் கோரிக்கை மனுவை வழங்கினர்.